Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி vlog போட்டு. ஆக்சுவலி ஆடி மாதம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்பெஷல் தான். எல்லா அம்மன் கோவில்லையும் பயங்கர ஒரு திருவிழாவாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கோயிலுக்கு போக முடியலையே, அச்சோ ஷூட் இருக்குது, ஒரு பயங்கர ஒர்க் பிஸியில் இருக்கிறோம், எப்படா கோயிலுக்கு போகிறதுங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். புட்லூர் கோயிலுக்காக இருக்கட்டும், நம்மளோட வாராகி அம்மன் கோயில் வேலூராக இருக்கட்டும், அப்புறம் இங்கே நியர்பையில் வாராகி அம்மன் மதனந்தபுரத்தில் சிவன் கோவில், அந்த மாதிரி ஏகப்பட்ட கோவிலுக்கு லாஸ்ட் இயர் போயிட்டு வந்தோம். Because last year பார்த்திங்கன்னா அவ்வளோ பிஸியாக இல்லை, கொஞ்சம் நார்மல் ஒரு ஒர்க் ஷெடியூலில் தான் இருந்தோம். இந்த இயர் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கோயிலுக்கு போகிறதுக்கான டைமே நமக்கு கிடைக்காம இருக்குது. ஆனாலும் பாருங்கள், நமக்கு ஷூட்டோட ஷூட்டே பார்த்திங்கன்னா நமக்கு கோவிலில் தான் வைக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு பிளஸ்டு இல்லை. கோயிலுக்கு போக முடியலன்னா கூட ஷூட்டிங் மூலியமாக கோயிலில் வச்சு அங்கே நம்ம சாமி கும்பிட்றது. ஸோ ஆக்சுவலி ஆடி மாதன்றதுனால கூழ் ஊற்றுறாங்க. எனக்கு இது இது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து நம்மளால் பார்க்க முடியுமான்னு தெரியாதுல்ல. காலைல கோயிலுக்கு போய் இந்த திருவிழாவில் சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வருவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கூழ் கரைக்கிறது பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருந்தது. நியர்பை யாராவது அங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா அருள்மிகு நவசக்தி சுயம்பு துர்கா அம்மன் கோவில். சூப்பராக இருக்குங்க. நம்ம குரோம்பேட் பக்கத்தில், குரோம்பேட் தான் ஆக்சுவலி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அங்கே தான் இருக்குது. வேறு லெவல் கோவில், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபுல் டே நாங்கள் கோவிலில் தான் ஷூட்டு. பக்கத்தில் ரூம் இருந்தனால ரூமில் ஸ்டே பண்ணிட்டோம். ஆனால் ஃபுல்லாக அந்த கோவிலில் தான் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு திருப்தியாக, ஒரு மனசார நிம்மதியாக அந்த மாதிரி இருந்தது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லையா. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அக்கா வாராகி அம்மன் கோயிலுக்கு எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. எனக்கு கும்பாபிஷேகம் நடந்ததையும் ஒரு சிஸ்டர் எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம வாராகி அம்மன் கோயிலுக்கு ரெண்டு வாட்டி போயிருக்கோம் வேலூர். அதனால திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா எப்போ வருவீங்க கோயிலுக்கு, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது, வாங்கக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வருவோம். பஞ்சமிக்கு வேறு கால் பண்ணி கூப்பிட்ருந்தாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒன் ஆர் டூ டைம் அந்த கோயிலுக்கு நம்ம போனதுனால அங்கே எல்லாருக்குமே நம்மளை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால எல்லாருமே மெசேஜில் கேட்குறீங்க, சில பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா எப்போ வருவீங்க கோயிலுக்கு வேலூருக்குன்னு கேட்குறீங்க. நியர்பையில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்துடுவேன். ஏன்னா என்னோடய ஃபேவரட் சாமி பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் தான். அது அது நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் எப்போவுமே. இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் மதனந்தபுரத்தில் ஒரு வாராகி அம்மன் இருக்காங்க. ஸோ அடிக்கடி நம்ம அங்கே போயிட்டு வந்துடுவோம். பட் லாங் வேலூருங்கிறதுனால நம்மளால் அடிக்கடி வர முடியாது இல்லையா. அதனால தான் நான் பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு இங்கே இருக்கிற வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஏன்னா எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நம்ம half an hour one hour wait பண்ணி நம்ம சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வேலூர் வந்தோன்னா நம்மளால் அவ்வளோ டைம் வெயிட் பண்ணிவிட்டு ஈவினிங் வர்றது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா. அதுவும் இல்லாமல் இந்த இயர் பாப்பா வேறு டென்த்து வேறு. ஸோ ஹையர் ஸ்டடீஸ்ன்றதுனால ஏகப்பட்ட லெசன்ஸு பயங்கர டஃப்பாக போயிட்டுருக்குன்றதுனால பெருசாக எல்லாத்துலேயும் அவளை இன்வால்வ் பண்ணவும் முடியல. பாப்பா கொஞ்சம் படிக்கணுங்கிறதுனால ஷூட்டு படிப்புன்றதுனால தான் கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு. அதனால் வர முடியல. ஆனால் கண்டிப்பாக மூணாவது டைம் நாங்கள் வருவோம். ஏன்னா ரெண்டு டைம் நாங்கள் வந்துட்டோம் வேலூர் வாராகி அம்மன் கோயிலுக்கு. இப்போ மூணாவது டைம் வரப்போகிறோம். அது நாங்கள் விரதம் இருந்து வரலாமா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஒரு இதுவாக போயிட்டுருக்கு. அதனால் அதை பார்த்துட்டு மறுபடியும் நான் கண்டிப்பாக வேலூர் வருவேன். லாஸ்ட்டு டைம் நான் வரும்போது யாரெல்லாம் மீட் பண்ணணும் மறுபடியும் உங்கள் எல்லாரையுமே கண்டிப்பாக நான் வந்து பார்க்க தான் போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக நான் ஸ்டோரி போடுவேன் வேலூருக்கு வரேன்னும் போது. நீங்கள் கண்டிப்பாக யாரெல்லாம் பார்க்கணுமோ கண்டிப்பாக வாங்க, நான் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறீங்க கோயிலில், இது மாதிரி கும்பாபிஷேகம்க்கா, அக்கா வந்துருங்கக்கா, கண்டிப்பாக வாங்கக்கான்னு சொல்கிறீங்க. அக்கா இது மாதிரி பஞ்சமிக்கா வந்துருங்க. எனக்கு பஞ்சமின்றது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். நான் எப்போவுமே பஞ்சமிக்கு கரெக்டாக சாமி கும்பிடுவேன். ஆனால் இப்போல்லாம் எனக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எனக்கு அக்கா பஞ்சமி வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரிமைண்டர் கொடுக்குறீங்க. அதே ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. இந்த கோயில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா போயிட்டு வாங்க. குரோம்பேட் பக்கத்தில் இருக்கிறது அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது கோவில். ஆக்சுவலி இன்றைக்கி ஆடி வெள்ளி இல்லையா, அதனால இன்றைக்கி கூழ் ஊற்றுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அன்னதானம் வேறு போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஷூட் போகும்போது இந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் பார்க்குறது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தே thanks சொல்கிறது கடவுளுக்கு தான். ஏன்னா நம்மளாம் ஒரு பிளஸ்டு சைல்டு. அதனால தான் நமக்கு கோயிலுக்கு போக முடியலன்ற சூழ்நிலை வந்தாலுமே இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம போகிறோம். ஸோ சிந்துமா பாப்பாவுக்கு அம்மாவாக நடிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு க்ளோஸாக இருப்பாங்க எப்போவுமே. ஸோ எல்லாமே ஒரு சின்னதாக லாஸ்ட்டாக கிளம்பும் ஒரு கிளிப் வீடியோ எடுத்துட்டோம். மறக்காமல் இந்த வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நியர்பையில் இருக்கவங்க அந்த கோயிலில் போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, சூப்பர் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அமைதியான ஒரு மனநிலைமைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது. மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த கோயிலை போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ க்யூட்டான ஒரு கோயிலுங்க. ஸோ நல்லா வேண்டுதல் எல்லாமே ரொம்ப நல்லா பலிக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போங்க. So thank you so much மக்களே. நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம்.